Friends, இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்குது. எனக்கு வந்து ஏதோ ஒரு வியாதி வந்துருமோ, இப்போ ஒரு காய்ச்சல் பரவிட்டு இருக்கு, எனக்கு வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் ரொம்ப இருக்குது. ஸோ நம்மளுக்கு முன்னாடியே தெரியும், பயந்தாலே நம்ம உடம்புல இருக்கிற கார்டிசால் அதிகமாகும் போது எதிர்ப்பு சக்தியும் குறைய ஆரம்பிக்குது. ஸோ அதனால பயப்படாதீங்க. பட் இருந்தாலும் நான் சொல்கிற 2 அக்குபஞ்சர் புள்ளியை ரெகுலராக தூண்டிட்டு வாங்க, உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் வரும், அந்த பயம் பதட்டமும் இருக்காது. அதில் ஒன்று LI11. உங்களோட கை இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த பெருவிரல் பக்கம் இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு க்ரீஸ் இருக்கு, அதில் நீங்கள் இந்த மாதிரி அமுக்கம் கொடுங்க, நல்லா இப்படி சுற்றி விடுங்க, மூச்சை இழுத்துக்கிட்டே சுற்றி விடுங்க. ஒரு நாளைக்கு இருவேளை செய்யலாம். ஒவ்வொரு வேளையும் ஒவ்வொரு நிமிடங்கள் மூச்சை இழுத்துக்கிட்டே இந்த மாதிரி சுற்றி விடணும். அடுத்த ஒரு புள்ளி, இந்த நடுவிரல்லேருந்து நேராக வந்தால் இந்த க்ரீஸில் இந்த மாதிரி 3 விரல் வைங்க, வச்சு அது முடிகிற இடம், அது பேர் PC6. ஒரு ஆன்சைட்டி, ஒரு பதட்டம், அதை வந்து அது குறைக்கும். ஏன்னா நம்ம பதட்டமாக வந்து பயம் வரும்போது தான் நம்மளோட எதிர்ப்பு சக்தி வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த புள்ளியும் ஒரு நாளைக்கு இருவேளை ஒவ்வொரு நிமிடங்கள் நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டே இதை வந்து இப்படி சுற்றி விடுங்க. ஸோ இந்த 2 புள்ளிகளையும் தினம் செஞ்சுட்டே வாங்க. எப்போ வரைக்கும்ன்றதுக்கே தேவையே கிடையாது. ரெகுலராகவே இந்த 2 புள்ளிகள் தூண்டும் போது நீங்கள் எந்த ஒரு நோயும் அண்டாமல் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நீங்கள் வந்து இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறோன்னா, இது வந்துருச்சு வந்தோன்னே என்ன செய்யணுங்கிறத விட அதுக்குரிய எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த வியாதி வராமல் நம்மளால தவிர்க்கலாம். Thank you.